வணக்கம். இன்னைக்கு அனாடமி in தமிழில் வந்து நம்ம போனி மார்க்கிங்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ஒரு போனை படிக்கும் பொழுதும் நான் உங்களுக்கு வந்து நிறையா ரிட்ஜு, க்ரஸ்ட்டு, ஃபாஸா இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லிகிட்டே இருந்திருப்பேன் உங்களுக்கு. ப்ராசஸ் அந்த மாதிரிலாம், அக்ரோமியன் ப்ராசஸ், கொரக்காய்ட் ப்ராசஸ் இந்த மாதிரிலாம். அப்போ இந்த ப்ராசஸ்னால் என்ன, டியூபர்க்கல்னா என்ன, டியூபராசிட்டன்னா என்ன, இதெல்லாம் ஏன் பயன்படுத்துகிறோம்னா இது எல்லாத்துக்குமே ஒரு டெஃபினேஷன், ஒரு அர்த்தம் இருக்குது. இதை முதல்ல நம்ம அந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்கள் ஒரு ஒரு போனை படிக்கும் பொழுதும் உங்களால் அதை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு பரீட்சையில் போகிறீங்க, ஒரு போனை காமிக்கிறாங்க, அதில் உள்ள போனி லேண்ட்மார்க்ஸ் நீங்கள் காட்டணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த டெஃபினேஷன் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுங்களேன். இப்போ இது இப்படி தான் இருக்குது, இது ஒரு ஸ்லைட்டு ப்ரோட்ரூபரன்ஸாக இருக்குது, அப்போ இது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் ஈஸியாக யூகிக்கவும் முடியும். ஒன்று புரிதலுக்காக, இன்னொன்று உங்களுக்கு பரீட்சைக்குமே இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு போனை வரைஞ்சி நீங்கள் மார்க் பண்ணுறீங்க உங்கள் பரீட்சை தாளில், வினாத்தாளில், விடைத்தாளில் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த அடிப்படை புரிதல் வந்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வந்து நிறைய bony landmarks, bony projections and markings பேசினா கூட ஒரு 15 தான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள். அந்த 15 என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இப்போ இந்த போனில் வந்து நான் இந்த போர்டில் வந்து அதை எழுதியிருக்கிறேன். நான் எப்போதும் வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி ஞாபகம் வச்சுக்குவேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா C squared E F cube LMN P squared S T cube. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்களே ஒன்று நீங்கள் உருவாக்கிக்கலாம். எனக்கு வந்து இது பயன்படுறதுனால நான் இதை உபயோகிக்கிறேன். இப்போ வந்து சி ஸ்கொயர்னா வந்து என்னென்னு பார்க்கலாம். ஒன்று வந்து காண்டைல், இன்னொன்று வந்து கிரஸ்ட். அது ரெண்டு தான் ரெண்டு சியில் ஆரம்பிக்கிற விஷய வார்த்தைகள் இல்லையா? ஸோ காண்டைல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜாயிண்ட்டில் பாருங்கள், இது வந்து ஃபெமரல் காண்டைல்னு சொல்லுவோம். இப்போ இந்த ரவுண்டட் ஆர்டிகுலேட்டிங் சர்ஃபேஸ், இந்த இடத்துல நான் தட்டுறேன் பாருங்கள், ரவுண்டட் ஆர்டிகுலேட்டிங் சர்ஃபேஸ், இது வந்துட்டு காண்டைல். அப்போ femoral condyle, lateral condyle, medial condyle நம்ம சொல்லுவோம். அப்போ ரவுண்டட் ஆர்டிகுலேட்டிங் சர்ஃபேஸ்னால் அது காண்டைல். அப்புறம் ஒரு ரிட்ஜு மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல, இந்த மாதிரி ரிட்ஜு மாதிரி இருந்தால் அதை கிரஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து இலியம் போன், அதனால இதுக்கு பேர் இலியாக் கிரஸ்ட், இலியாக் கிரஸ்ட், சரிங்களா? அப்போது ஒரு ரிட்ஜ் ஆஃப் the phone வந்து கிரஸ்ட்டு, ரவுண்டட் ஆர்டிகுலேட்டிங் ஏரியா மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்த வந்து நம்ம காண்டைல்னு குறிக்கிறோம். இப்போ இந்த காண்டைலுக்கு மேலே, இப்போ இங்கே அது காண்டைல்னு சொல்லுவோம், இந்த காண்டைலுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த சுப்பீரியர் பார்ட் வந்து எப்பிகாண்டைல்னு சொல்லுவோம். So superior part of the condyle வந்து எப்பிகாண்டைல்னு சொல்லுவோம். அடுத்து வந்து ஃபாசான்னு சொல்லுவோம். ஃபாசாங்கிறது வந்து ஒரு ஷாலோ டிப்ரெஷன். இப்போ இது பாருங்கள், ஒரு ஷாலோவாக இருக்குது, ரொம்ப குழியாக இல்லை, சின்ன ஒரு குழியாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஷாலோவாக ஒரு டிப்ரெஸ்டாக இருக்குது. அப்போ இது வந்து இலியாக் ஃபாசான்னு குறிப்பிட்றோம். அப்போது ஒரு ஷாலோ டிப்ரெஷனாக எந்தெந்த இடத்துல இருக்குது? இப்போ இந்த ஸ்பைன் ஸ்கேப்லாவில் வந்து ஸ்பைனுக்கு கீழே இருந்தால் அதை இன்ஃப்ராஸ்பைனஸ் ஃபாசான்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இலியாக் ஃபாசான்னு சொல்லுவோம். இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ்.
அப்போ ஃபாசான்னா ஒரு தட்டையான ஒரு குழின்னு நம்ம சொல்லலாம். ஃபொராமன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஓட்டை. இப்போது இதில் பாருங்கள், இந்த இடத்துல இருக்கு பாருங்கள், நான் இதை உள்ள நுழைக்கிறேன். ஆப்சுரேட்டர் ஃபொராமன், இந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்குது, ஒரு பேசேஜ் இன் த போன் அப்படின்னு சொல்லலாம். டெஃபினேஷனாக சொல்லணும்னா பேசேஜ் இன் த போன்னு நம்ம சொல்லலாம். அது வந்து ஃபொராமன். அடுத்து வந்து ஃபேசட். இப்போ நான் நிறையா தடவை சொல்லியிருப்பேன் ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட். இப்போ இங்கே கூட பாருங்களேன், இப்போ வந்து இந்த அக்ரோமியன் போன் வந்து கிளாவிக்கலோட ஜாயிண்ட் ஆகுதுன்னா இந்த இடத்துல வந்து ஒரு தட்டையாக இருக்கும். அந்த அந்த போனில் அந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கும். Flat surface that providing articulation. இன்னொரு போன் வந்து அந்த இடத்துல கூட்டுறதுக்கு ஒரு இடத்துல ஒரு தட்டையாக இருக்கும். அந்த மாதிரி ஃப்ளாட் ஆர்டிகுலேட்டிங் சர்ஃபேஸ் இருந்துச்சுன்னா அதை ஃபேசட்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஃப்ளாட் ஆர்டிகுலேட்டிங் சர்ஃபேஸ் இருந்தால் அதை நம்ம ஃபேசட்டுன்னு சொல்லுவோம். இப்போ அடுத்து வந்து எல் இல்லைங்களா, நம்ம இங்கே பார்த்துட்டோம். எஃப் கியூப் 3 எஃப் பார்த்துட்டோம். அடுத்து எல். எல்லுக்கு வந்து லின்னியா. லின்னியாங்கிறது ஒரு லின்னியர் ப்ராமினன்ஸ், ஒரு கோடு மாதிரி, ஒரு போனில் ஒரு கோடு மாதிரி அப்படியே அது ஒரு ப்ராமினன்ஸாக இருக்குது அப்படின்னா அதை லின்னியா இல்லை லயன் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி குறிக்கிறோம். இப்போ இங்கே பாருங்களேன், இப்போ இந்த இப்படி ஒரு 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 கோடு மாதிரி வருதுங்களா. இப்போ இது வந்து லின்னியா ஆஸ்பரா அப்படின்னு சொல்லுவோம். லின்னியா ஆஸ்பரா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த லின்னியா அப்படின்னு LINE, அந்த லயன் அப்படின்னு வருதுல, லயன் மாதிரி இருக்குது. ஸோ அதோட அது மாதிரி வர்றது தான் நம்ம லின்னியான்னு குறிக்கிறோம். அடுத்து வந்து மேலியோலஸ். மேலியோலஸ் பார்த்தீங்கன்னா we have medial malleolus, we have lateral malleolus. இப்போ இந்த மாதிரி மேலியோலஸ் அப்படின்றது எதை குறிக்கிறோம்னா, இப்போ திரும்பவும் நான் இங்கே பாருங்களேன், இது இந்த மாதிரி இருக்கு பாருங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ரவுண்டட் ப்ராமினன்ஸ் இருக்குது. இப்போ இந்த லேட்ரல் சைட்லேயே வரும், இது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இங்கே லேட்ரல் சைடில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரவுண்டட் ப்ராமினன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை மேலியோலஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து நாச். இப்போ நாச் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஓகே, இப்போ நாச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த போனோட அவுட்டர் ரிட்ஜ், இந்த அவுட்டர் எட்ஜ் இருக்குது பாருங்கள். இந்த அவுட்டர் எட்ஜில் ஒரு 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 டிப்ரெஷன் உருவாகுது பாருங்கள். இந்த மாதிரி இந்த எட்ஜ் ஆஃப் the போனில் ஒரு இன்டென்டேஷன் வந்துச்சுன்னா அதை நாச். இதை வந்து கிரேட்டர் ஸ்கேட்டிக் நாச், இதை லெஸர் ஸ்கேட்டிக் நாச்னு சொல்லுவோம். இங்கே கூட நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்கேப்புலால் இப்படியே நான் மேலே வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த பக்கமே தெரியும் பாருங்கள், ஃப்ரண்ட்ல இருந்தே பார்த்தா கூட தெரியும். பாருங்கள், இந்த இடத்துல இந்த எட்ஜு வந்து இங்கே ஒரு இன்டென்டேஷன், இன்னும் நான் இந்த வைக்கிறேன் பாருங்கள் இந்த பாயிண்ட்டரை, அந்த இடத்துல அது வந்து சுப்ராஸ்கேப்புலர் நாச். அப்போது அந்த போனோட அவுட்டர் எட்ஜில் ஒரு இன்டென்டேஷன் வந்துச்சுன்னா அதை நம்ம நாச்சுன்னு சொல்லுவோம். அடுத்து வந்து ப்ராசஸ். அது வந்து ஒரு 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 ரொம்ப துருத்திக்கிட்டு, இப்போ இந்த பாருங்க, இந்த போன், இந்த ஸ்கேப்புலா போன்லேருந்து இந்த பீஸ் மட்டும் ரொம்ப துருத்திக்கிட்டு வெளியில் ஒரு ப்ரொஜெக்டிங்காக நிற்குது. இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்டிங் லைக் அ ஸ்பைன் அப்படின்ட்டு இருந்தால் அதை வந்து நம்ம ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா, கொரக்காய்ட் ப்ராசஸ். அதே மாதிரி இந்த இதுவும் இந்த பகுதியும் துருத்திக்கிட்டு நிற்குது, அதை வந்து அக்ரோமியன் ப்ராசஸ், கொரக்காய்ட் ப்ராசஸ் சொல்கிறோம். அடுத்து ப்ரொட்ரூபரன்ஸ். இப்போது இந்த மாதிரி போன்லேருந்து ஒரு பகுதி வந்து தனியாக துருத்திட்டு நிற்காம ஒரு போனே பாருங்கள், இந்த இடத்துல இந்த போனே வந்து அப்படியே லைட்டாக ப்ராமினெண்ட்டாக தெரியும். இந்த பாருங்கள், நான் வைக்கிறேன் பாருங்கள் இந்த இடம். இதை வந்து எக்ஸ்டர்னல் ஆக்சிபிட்டல் ப்ரொட்ரூபரன்ஸ்னு சொல்லுவோம். அப்போது இந்த போனே லைட்டாக ப்ரொஜெக்டாக இருக்கும், என்டையர் போனே லைட்டாக ப்ரொஜெக்டாக இருந்தால் அது ப்ரொட்ரூபரன்ஸ். அதிலிருந்து ஒரு பகுதி மட்டும் ரொம்ப துருத்திக்கிட்டு இருந்தால் அதை ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ 2 P வந்து ப்ராசஸ் அண்ட் ப்ரொட்ரூபரன்ஸ். ஓகேங்களா? இப்போ ஸ்பைன் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஈஸியான எக்ஸாம்பிள். இது இங்கே இருக்குது பாருங்கள், ஸ்கேப்புலாவில் இருக்கக்கூடிய ஸ்பைன். இது வந்து ஒரு முள் மாதிரி, இப்போ ஒரு செடியிலேருந்து ஒரு ஒரு இது ஒரு ஒரு தான் வந்து அப்படி ப்ரொஜெக்ட் ஆகி தனியாக நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இது தான் லைக் ப்ரொஜெக்ஷனை தான் வந்து நம்ம ஸ்பைன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து spine of the scapula example. அடுத்து வந்து டி கியூப், 3 T என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ட்ரொக்கான்டர். இப்போ நம்ம இந்த போனில் பாருங்கள், இது ஒரு trochanter, greater trochanter, lesser trochanter. So ட்ரொக்கான்டர்னா என்ன அப்படின்னா லார்ஜ் பிளண்ட் எலிவேஷன். இது ரொம்ப ஷார்ப்பாகவும் இல்லை, நல்லா பெருசாக இருக்குது, ரொம்ப பிளண்ட்டாக இருக்குது. அப்போ large blunt elevation, large blunt எலிவேஷனாக இருந்தால் அது வந்து ட்ரொக்கான்டர். ஓகேங்களா? அதுவே இப்போ இங்கே பாருங்கள், இது அந்த அளவுக்கு ரொம்ப லார்ஜ், இந்த அளவுக்கு ப்ராமினெண்ட்டாக ரொம்ப தடிச்சு ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப ஸ்லைட்டாக இருக்குது. அப்போ slight bony protuberance or slight bony eminence இருந்தால் அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? கிரேட்டர் டியூபர்க்கிள், லெஸர் டியூபர்க்கிள்னு தான் அதை படித்தோம். நம்ம இங்கே படிக்கும்போது ட்ரொக்கான்டர்னு படித்தோம், இங்கே படிக்கும்போது டியூபர்க்கிள். ஏன்? இது வந்து ஸ்லைட் எமினன்ஸ், இது வந்து லார்ஜ் பிளண்ட் எலிவேஷன். பிளண்ட் எலிவேஷன்னா ட்ரொக்கான்டர், ஸ்லைட் எமினன்ஸ்னா டியூபர்க்கிள். அப்புறம் இந்த மாதிரி லார்ஜ் பிளண்ட்டாக இல்லாமல் ரொம்ப ரவுண்டடாக இருந்தால் அதை டியூபராசிட்டின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து இஷியல் டியூபராசிட்டி. இந்த பகுதி நல்லா ரவுண்டாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக இருக்குது. அது மாதிரி ரவுண்டட் எலிவேஷன். ஓகேங்களா? பிளண்ட் எலிவேஷன்னா ட்ரொக்கான்டர், ரவுண்டட் எலிவேஷன்னா டியூபராசிட்டி. இவ்வளவுதாங்க. இப்போ உங்களுக்கு வந்து தெரியும் ஏன் சில இடத்துல வந்து டியூபராசிட்டி சொல்கிறோம், ஏன் வந்து ட்ரொக்கான்டர் சொல்கிறோம், ஏன் டியூபர்க்கிள் சொல்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இந்த டெஃபினிஷனை வச்சு தான் இந்த போனி லேண்ட்மார்க்கை ஒரு ஒருத்தரும் குறிக்கிறாங்க. இன்னும் கூட ஒரு சில விஷயங்கள் இந்த 15ல் இல்லாமல் இருக்கலாம். ஃபோவியா அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அது வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ரெஷன் மாதிரி இருந்தால் அதை ஃபோவியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இன்னமும் ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் இந்த 15 தான் ரொம்ப அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய போனி லேண்ட்மார்க்ஸு. உங்களுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு முதல்ல இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த ஒரு ஒரு போன் சம்மந்தமான வீடியோஸோ படித்தாலோ இல்லை பார்த்தாலோ உங்களுக்கு இன்னும் அந்த புரிதல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.